வணக்கம் மக்களே, நவராத்திரி சீரீஸ்ல நம்ம இப்ப வந்திருக்க இடம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு. நம்ம நவராத்திரி பார்க்க வந்தோமா இல்ல இசை கல்லூரிக்குள்ள வந்தோமா என்ன? ஒரு பக்கம் என்னன்னா ஒரு பொண்ணு பாட்டு பாடுறாங்க, ஒரு பக்கம் வீணெல்லாம் வாசிக்கிறாங்க. அது போக நிறைய சோசியல் மெசேஜஸ்லாம் அவங்க வீட்டுல எல்லாருமே ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம எல்லாருமே பாருங்க. கண்டிப்பா அவங்களுடைய நவராத்திரி கொலு மூலியமா உங்க எல்லாருக்கும் இறைவன் அருள் கிடைக்கணும்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
என் பேர் பிரசாத். நாங்கள் நங்கநல்லூரில் இருக்கோம். ஆஹ் என் ஒய்ஃப் பார்கவி. நாங்கள் நவராத்திரி கொலு வச்சுருக்கோம். நவராத்திரி அப்படின்னாலே பெண்களை உயர்த்தி காண்பிக்கிற ஒரு பண்டிகை. இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, சரஸ்வதி, அம்பாள், துர்கை அப்படின்னு அம்பாள்களை, அஷ்ட லக்ஷ்மிகளை ஆஹ் நம்ம கொலுவில் வச்சு கொண்டாடுற ஒரு ஃபங்க்ஷன் இது. பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகள், எங்கள் வீட்டில் ரெண்டு பெண் இருக்கு. ஸோ பெண் குழந்தைகள் இருக்கிறதுனால பெண் குழந்தைகள் இருக்கவங்கன்னு இல்லை, எல்லாருமே வைக்கலாம். பெண் குழந்தைகள் உள்ள ஒரு ஃபேமிலியில நிச்சயமா நவராத்திரி கொலு வைக்கலாம். இது இவங்க தான் வைக்கணும், அவங்க தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
तेस्तु महामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्रगदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते। नमस्ते गरुडारूढे कोलासुरभयङ्करी सर्वपापहरे देवी महालक्ष्मी नमोऽस्तु ते। सर्वज्ञे सर्ववरदे सर्वदुष्टभयङ्करी मन्त्रमूर्ते सदा देवी महालक्ष्मी नमोऽस्तु ते। आद्यन्तरहिते देवी आदिशक्ति महेश्वरी आप्नोति राज्यं प्राप्नोति सर्वताम्। एककालं पठे नित्यं महापापविनाशनं त्रिकालं यः पठे नित्यं धनधान्यसमन्वितः त्रिकालं यः पठे नित्यं महाशत्रुविनाशनं महालक्ष्मीर्भवे नित्यं प्रसन्नवरदा शुभा। श्रीमहालक्ष्मी अष्टकं सम्पूर्णम्। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तु ते।
இது வந்து எங்க எங்க வீட்டு ஸ்பெஷலான பொம்மை. இந்த யானை பொம்மை பாத்தீங்க. அதே மாதிரி நடுவுல இருக்கிற சரஸ்வதி, லக்ஷ்மி, இந்த கிருஷ்ணர் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது வருஷ பொம்மை. அதாவது எங்க என்னோட ஹஸ்பண்டோட தாத்தா பாட்டிலாம் வச்சிருந்து அப்புறம் அவங்க அப்பா அம்மாக்கு வந்து அப்புறம் இவருக்கு எங்களுக்கு வந்து இந்த பொம்மை. இதெல்லாம் கிட்டத்தட்ட எண்பது வருஷம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா உங்களால உங்களால உங்களுக்கு தெரியும் அதோட அழகு. படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த ஹயக்ரீவரோட ஸ்பெஷல் கலர்ல ரொம்ப வித்தியாசம்.
இருக்கும். இந்த பொம்மையும் உங்களுக்கு ரொம்ப ரேர் இந்த மாதிரி நீங்க பாக்குறது. ஆஹ் இந்த பொம்மையும் ரொம்ப ரேர் கலெக்ஷன் எங்களோடதுல. இவர் வந்து உப்பிலியப்பன். சோ எல்லாருக்கும் தெரியும், ஒரு திவ்ய தேசத்துல ஒரு முக்கியமான பெருமாள் உப்பிலியப்பன். பக்கத்துல வந்து தாயார் தாயார் இருக்கா மார்க்கண்டேயர். இது வந்து அப்படியே ஒரு செட்டா. இது பாத்தீங்கன்னா எங்க கல்யாணம் ஆன வருஷம் வாங்கின பொம்மை. சோ இதுவும் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஆண்டாள் அழகு. சோ ஆண்டாள்னாலே அழகுதான். ரங்கமன்னார் மடியில வச்சிருந்து இந்த பொம்மையும் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது இந்த பொம்மை வந்து. சோ இது ரொம்ப இதோட சைஸ்க்காக தான் இதை ஆசைப்பட்டு கொலுவை நிறைக்க வைக்கணும்னு வாங்கினோம். ம் இந்த கருடர் ஆஞ்சநேயர் வந்து நான் ஆக்சுவலா நங்கநல்லூர்ல இருக்கேன். ஸோ நான் ஆஞ்சநேயர் ரொம்ப ஸ்பெஷல் இங்க. இந்த பொம்மை இப்போ ரெண்டு வருஷமா ரொம்ப ஸ்பெஷலா போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது நங்கநல்லூர்ல மட்டும்தான் கிடைக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் மத்த எங்கேயும் கிடைக்கல. இவ ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிறது வந்து ஸ்ரீரங்கம் பெருமாள் சொர்க்கவாசல் திறக்கிறது பத்தி வச்சு ஒரு சின்ன ஒரு சின்ன இது இது சோ பெருமாள் இருக்கார், பக்கத்துல வந்து சேவார்த்திகள் எல்லாம் இருக்கா, அதே மாதிரி கோஷ்டியாருது. சோ இதுவும் வந்து இந்த வருஷம் வாங்கின பொம்மை. இது கோபுரம். கோபுரம் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வாங்கினோம். ரொம்ப ஆசைப்பட்டு எங்க மாமியார் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு கோபுரம் இது. முன்னாடி இருக்கிறது ஆண்டாள். சோ இது வந்து ஒன் ஆஃப் the எங்க மாமியாருக்கு ரொம்ப பிடிச்ச பொம்மை இது. அடுத்து பாத்தீங்கன்னா வரதர் தாயார், பெருந்தேவி தாயார். அடுத்து திருமண் சங்க சக்கரம். அடுத்து வந்தீங்கன்னா கீதோபதேசம். இது பாத்தீங்கன்னா இந்த வருஷம் எங்களோட கொலுக்கு வந்த ஸ்பெஷல் லிவா. இது வந்து கல்கட்டா பொம்மைன்னு சொல்றான். இந்த என்டையர் செட்லயே பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் யூனிக்கா இருக்கும். இது இது வந்து இதோட வேலைப்பாடே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. பாத்தீங்கன்னா நம்ம சவுத் சைட் பொம்மை இல்ல, இது கல்கட்டா பொம்மைன்னு சொல்றா இது. சோ இது வந்து இந்த தடவை ஸ்பெஷல். அப்புறம் ராமர் பட்டாபிஷேகம், பக்கத்துல வந்து பாண்டுரங்கன் ருக்மாயி. இந்த காமதேனுவும் திருப்பி பார்த்தா இது எண்பது வருஷ பொம்மை, பெரியவா கிட்ட இருந்து வந்த பொம்மை இது காமதேனு. அடுத்து கண்டிப்பா இந்த நவராத்திரி ஒன்பது நாளும் நம்ம முக்கியமா ஸ்பெஷலா பாக்குற அஷ்டலக்ஷ்மி. சோ இது சின்னதா இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலா பெரிய பொம்மை ஒண்ணு வாங்கினோம். இது ரெண்டு வருஷம் இருக்கு இந்த பொம்மை அஷ்டலக்ஷ்மி. அப்புறம் இது வந்து ஆச்சாரியன் செட் அப்படியே. சோ எங்களோட ஆச்சாரியன் அப்புறம் மகாபெரிவா. மகாபெரிவா வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருப்பார் இவர். சோ ரொம்ப ஆசைப்பட்டு எங்க அம்மா எனக்கு கொடுத்த பொம்மை இது. இது வந்து குரு குரு பரம்பரா செட் இது. அப்புறம் எல்லா கொலுவிலும் மோஸ்ட்லி நீங்க இதை பார்க்கலாம், நம்மளோட தசாவதாரம். சோ இதுவும் பாத்தீங்கன்னா எண்பது வருஷ பொம்மை தசாவதாரம். சோ ரொம்ப ஸ்பெஷலான பொம்மை இது. கிருஷ்ண லீலா, என் பசங்க ஆசைப்பட்டு வச்சிருக்கிற கிருஷ்ண லீலா செட் இது. போலீஸ் செட்டும் பாத்தீங்கன்னா இந்த பழைய பொம்மையோட கலெக்ஷன். கடைசி ரோ வந்து ஜென்ரலா எங்களுக்கு சொன்னது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ரோ எல்லாம் பெ- பெருமாள் சுவாமிகள்லாம் வச்சுட்டு கடைசி ரோ வந்து நம்ம மனுஷங்களோ மிருகங்களோ அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு சொன்னதை ஃபாலோ பண்ணி கடைசி ரோ ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மனுஷன் இது கல்யாண செட்டு, அப்புறம் செட்டியார் செட்டிசி செட்டு வித் அவளோட கடையோட, அப்புறம் கடோத்கஜன் செட்டு. ஸோ இவர் வந்து சாப்பிட்றதுக்கு ஃபேமஸ். ஸோ கடோத்கஜன் செட்டு என் பசங்க ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின பொம்மை இது. ஒரு மூணு வருஷம் இருக்கு இந்த பொம்மை. ஸோ இதுதான் எங்க நவராத்திரி.
Radha Sameda Krishna. Nandakumara Navaneetha Chora, Nandakumara Navaneetha Chora, Vrindavana Govinda Murare, Vrindavana Govinda Murare, Vrindavana Govinda Murare, Radha Sameda Krishna. Gopi Manohara Gokulabala, Gopi Manohara Gokulabala, Shobhita Murali. Gopi Manohara Gokulabala, Shobhita Murali Ganavilasa, Sundara Manmatha Koti Prakasha, Sundara Manmatha Koti Prakasha, Radha Sameda Krishna.
நவராத்திரின்றது வந்து ஒரு சிறப்பான ஒரு பண்டிகை. எல்லா பண்டிகையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள், நவராத்திரி மட்டும்தான் நம்ம ஒன்பது நாள் செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. இது இந்தியா முழுக்க கொண்டாடுறாங்க, வெவ்வேறு பேர்ல கொண்டாடுவாங்க. தசரா, தா தாண்டியா, நவராத்திரி அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு விதமா இதை கொண்டாடுறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நவராத்திரி அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இது பெண்கள், பெண் குழந்தைகள் இவங்களை போற்றி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி தந்த ஒரு பெண்களை உயர்த்தி, ஆண்களுக்கு நிகர் பெண்கள், ஆண்களை விட பெண்கள் இன்னும் ஆஹ் ஒரு படி மேல் அப்படின்றதுக்காக நவராத்திரி ஒன்பது நாள் பண்டிகை பெண்களுக்காகவே கொடுத்துருக்காங்க. இது எல்லார் வீட்லயும் வைக்கிறது உண்டு. ஸோ எல்லாருமே வந்து பெண்கள் வந்து இன்னொரு பெண்கள் வீட்டுக்கு சென்று வெற்றிலை பாக்கு எடுத்துக்கிற வழக்கம் இருக்கு. ஸோ யார் வேணா எந்த எந்த வீட்டில் கொலு வச்சிருந்தாலும் போய் அங்கே போய் வெத்தலை பாக்கு எடுத்துக்கிறது ஒரு வழக்கமாக தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு. அம்பாள் எந்த பெண்கள் ரூபத்துல வேணாலும் வரலாம். ஒரு குழந்தைகள் ரூபத்துல வரலாம், நடுத்தர வயதுள்ள பெண்மணி ரூபத்துல வரலாம். சோ எல்லாரையும் அழைக்கிறோம். நம்ம வீட்டுக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அனைத்து பெண்களையும் நம்ம அழைக்கிறோம். சோ இது பெண்களுக்கான பண்டிகை, பெண்களை போற்றும் பண்டிகை. பெண்கள் ஆண்களை விட ஒரு பெண்கள்ங்கிறதுனால ஒன்பது நாள் வழிபட வைக்கிற நம்ம முன்னோர்களோட ஒரு பழக்க வழக்கத்தை நம்ம நிச்சயம் கடைபிடிச்சு மேன்மை மேலும் ஒவ்வொரு வீட்லயும் நவராத்திரி வச்சு இந்த பண்டிகை கிட்டத்தட்ட ஒரு தேசிய பண்டிகை மாதிரி இருக்கு. தீபாவளி, பொங்கல் அதெல்லாம் இருக்கு. நவராத்திரியும் கிட்டத்தட்ட பெண்களை உயர்த்தி சொல்றதுனால சமுதாயத்துல வந்து பெண்கள் நம்ம பாதுகாப்பா வைக்கணும், பெண்களை பாதுகாப்பா வச்சுக்கணும், பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பை சொல்லி கொடுக்கணும். பெண் குழந்தைகள் லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா தேவி மாதிரி தைரியத்தோட இருக்கணும். அது நம்ம கடவுளை பார்த்து அந்த தைரியம் அவங்களுக்கு அது வரணும். நம்மளும் வந்து அதே மாதிரி ஆண் குழந்தைகளையும் வந்து பெண்களை போற்றுறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பெண்களை போற்றி பெண்களை மதிச்சு நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து நம்ம வழி வழியா இந்த பண்டிகையை சிறப்பை சொல்லி வளர்க்கணும் அப்படின்றது. அனைவருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். நன்றி.
நவராத்திரி வாழ்த்துக்கள்.
நவராத்திரி என்பது ஒன்பது நாள் தசரா பண்டிகை. ஆகையினால ஒவ்வொரு ஒருத்தரும் ஒவ்வொரு சுபாஷினி, எல்லாரும் பெண்கள்லாம் சுவாமிகள், ஆஹ் அம்மன். நவராத்திரி ரொம்ப முக்கியமான தாம்பூலம் வச்சு கொடுத்து எல்லாருக்கும் குங்குமம், மத்தள பாக்கு, பழங்கள், தேங்காய் மற்றதெல்லாம் வச்சு கொடுத்து நல்லா சுபமா முடிக்க வேண்டியதுதான். ரொம்ப கிராண்டா பண்ணணும். இது பண்ணா ரொம்ப விசேஷம். வீட்டுல நல்லா எல்லாரும் நல்லா இருப்பாங்க. எல்லா உலகமே அதை பாராட்டுற அளவுக்கு எல்லாரும் இருக்கணும்.